ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். ஜாதகத்தில் யோகரை பயன்படுத்தி வாழ்க்கை நிலையை அமைத்தால் பெரும் யோகம் உண்டாகும். இப்போ இந்த தலைப்பில் நான் இதில் பேசியிருக்கேன். நிறைய பேருக்கு யோகர்னால் என்னன்னு தெரியலை. யோகருங்கிறது நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த அன்னைக்கு ஒரு நாம யோகத்தில் பிறந்திருப்பீங்க. இப்போ 27 நட்சத்திரத்தில் தான் ஒருத்தர் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார். அதுபோல் அவர் பிறக்கிற அன்னைக்கு ஒரு நாம யோகம் இருக்கும். அந்த நாம யோகம் எதாக வருதோ அந்த நாம யோகத்துக்கு யோகர் அவயோகர்னு கிரகங்கள் இருக்கும். அப்போ அதில் யோகராக இருக்கக்கூடிய கிரகம்தான் உங்கள் ஜாதகத்துக்கு யோகமாக வரும். அந்த யோகர் தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தோடையும் நீங்கள் கரணநாதன், நட்சத்திரங்கள், மற்ற எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் சரி, எல்லாத்தோடையும் அதிகமாக பலன் கொடுக்கக்கூடியவர் யோகர் தான். அந்த யோகரை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் பல விஷயங்களை வந்து சக்ஸஸ் பண்ணலாம். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியறதில்ல. இருக்கிறதுலே பலமானது யோகர் தான். அதுலேயே அவயோகர் இருக்கும். அந்த அவயோகரை நம்ம தவிர்த்துட்டு, அவயோகமாக எந்த கிரகம் வருதோ அந்த கிரகத்தை நம்ம தவிர்த்துட்டு யோகரை வந்து பயன்படுத்த தெரியணும். இப்போ யோகரை எப்படி வாழ்க்கையிலே நம்ம பயன்படுத்தினா பயன்பெறலான்னா, அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அதை பயன்படுத்தலாம். குழந்தையா இருக்கவங்க அந்த யோகர் சம்மந்தப்பட்ட பொம்மையை வச்சு விளையாடலாம். அந்த குழந்தைக்கு நல்ல லைஃப் இருக்கும். ஸ்கூல் போகிறவங்க அந்த யோகருக்கு உள்ள படிப்பு தேர்ந்தெடுத்து படிக்கலாம். அதே போல் வேலைக்கு போகையில் வேலையை தேர்ந்தெடுக்கும் போது அந்த யோகர் சம்மந்தப்பட்ட வேலையை தேர்ந்தெடுக்கலாம். திருமணம் செய்யும்போது அந்த யோகர் சம்மந்தப்பட்ட குடும்பத்தில் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணால் திருமண வாழ்க்கை சரியாக இருக்கும். இது மாதிரி அந்த யோகரை வச்சு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒவ்வொரு கிரகமும் வந்து ஒருத்தருக்கு வந்து யோகராக தான் இருக்கும். இப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்போ 9 கிரகமுமே வந்து ஒரு யோகராக தான் ஒருத்தருக்கு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அந்த யோகர் கிரகத்தை வந்து இயக்க தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பல கஷ்டங்கள், பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஜாதகம் கூட இந்த யோகரை பயன்படுத்தும் போது அதையெல்லாம் மீறி அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க யோகரை வந்து இயக்க தெரிஞ்சிருப்பாங்க. யோகர் வந்து எப்போவுமே நல்ல பலனை மட்டும்தான் கொடுக்கும். ஏன்னா அதுக்கு அவயோகர்னு ஒருத்தர் இருப்பார், அவர் தான் வந்து தீய பலனை கொடுப்பார். இப்போ கரணநாதன் சொல்கிறாங்க. கரணநாதன் ஒரு ஜாதகத்தில் நல்ல பலனை கொடுப்பாரு. ஆனால் அந்த கரணநாதனுக்குள்ள கிரகம் அவயோகராக வந்துருச்சுன்னா நீங்கள் கரணநாதனை இயக்கக்கூடாது. ஆனால் யோகருக்கு அப்படி கிடையாது. யோகத்துக்கு ஒரு கிரகம் வந்துட்டால் அந்த கிரகம் யோகத்தை மட்டும்தான் செய்யும். இப்போ கரணநாதனை இயக்கும்போது அவயோகர் கிரகமாக வந்துடும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு கரணநாதனை வந்து இயக்குனா நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கு தான் நான் யோகர் அவயோகரை சொல்கிறேன். அந்த யோகராகவே சில பேருக்கு கரணநாதன் வந்துட்டால் மிகப்பெரிய வாழ்க்கையில் வெற்றியெல்லாம் கிடைக்கும் அவங்களுக்கு. ஆனால் அது இயக்க தெரிஞ்சிடணும். அப்படி இயக்க தெரிஞ்சிட்டா அவங்களுக்கு வாழ்க்கை மிகப்பெரிய யோகம்தான். இப்போ கோச்சார ரீதியாக வர கிரகங்கள், திசா புத்திகள் இதை தாண்டியே அவங்க வந்து ஜெயிச்சுட்டே இருப்பாங்க. இது ஒரு சில பேருக்கு வந்து இயற்கையாகவே இருக்கும். அவங்க அது சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பாங்க, படிச்சிருப்பாங்க. அதே போல் அவங்க திருமண வாழ்க்கையும் பார்த்திங்கன்னா யோகர் சம்மந்தப்பட்டதில் வரும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கும். அப்போ அவங்களுடைய வாழ்க்கை நிலை மிக சிறப்பாக அமைஞ்சிரும். அதே மாதிரி இப்போ சூரியன் ஒருத்தருக்கு யோகராக வந்துட்டார்னா அவர் வாழ்க்கையில் சூரியன் சம்மந்தப்பட்டவங்களோட நட்பு வச்சாலே அவங்க வாழ்க்கை நிலை வந்து நல்லாயிருக்கும், நல்ல பலன்களை கொடுக்கும். சூரியன் சம்மந்தப்பட்டதுன்னா அரசியல், அரசாங்க சம்மந்தப்பட்டவங்களோட நட்பு வைக்கிறது. அதே போல் சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணுறது. இது சூரியன் சம்மந்தப்பட்டது என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் பயன்படுத்த தெரியணும். அப்போ அந்த ஜாதகர் வந்து மிகப்பெரிய யோகத்தை தான் அடைவார், நல்ல பலன்கள் அவருக்கு கிடைக்கும். அது போல் ஒருத்தருக்கு சந்திரன் யோகராக வந்துட்டார் அப்படின்னா அவர் அந்த நட்பை வந்து சந்திரன் தொழில் செய்கிறவங்களோட தொடரணும். அதே போல் எல்லா விஷயத்துக்குமே அவர் சந்திரன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தேர்ந்தெடுத்து செய்யும்போது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைச்சிரும். சந்திரன் சம்மந்தப்பட்டதை வந்து நம்ம அம்மான்னு சொல்லுவோம். அம்மாவோட இது அதிக பாசத்தோடு பழகிறது, அம்மாவோட தொடர்பு அதிகமாக இருக்கிறது. அது மாதிரி இந்த ஹோட்டல் தொழில், ஏன்னா வந்து உணவு வந்து சந்திரனை தான் குறிக்குது. ஹோட்டல் தொழில் செய்கிறது, ஹோட்டலுக்கு போகிறது, ஹோட்டல் தொழில் செய்கிறவங்களோட தொடர்பில் இருக்கிறது. அதே மாதிரி சந்திரன்னா பயணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொடர்பில் இருக்கிறது, பயணங்கள் தொடர்பான தொழில் செய்கிறவங்களோட தொடர்பில் இருக்கிறது.
இது மாதிரி மளிகை கடை, மருந்து கடை, இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களோடலாம் தொடர்பில் இருக்கிறது. அப்புறம் அந்த தண்ணி நிரம்பிய தண்ணீர் அதிகம் இருக்கக்கூடிய இடமான கடல், ஏரி, ஆறு, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, அங்கே குளிக்கிறது, இதெல்லாம் வந்து சந்திரன் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா செவ்வாய். செவ்வாய் ஒருத்தருக்கு யோகரம் வந்துருச்சுன்னா அவங்க வந்து சகோதரரோட நல்லா இணக்கமாக இருக்கிறது. இல்லை அவங்க ஜாதகத்தில் சகோதரரோட பெரும்பாலும் யோகரம் வந்துட்டாலே அவங்க சகோதரரோட இணக்கமாக தான் இருப்பாங்க. சகோதரர்னால பலன் இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அது நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாது. அது யோகரா செவ்வாய் இருக்கும்போது அவங்களுக்கு அது மாதிரி தான் இருக்கும். இன்ஜினியரிங், கட்டட இன்ஜினியரிங் படிக்கிறது, இன்ஜினியரோட தொடர்பு கொள்வது, இந்த போலீஸில் வேலை பார்க்குறவங்களோட தொடர்பு கொள்வது, டாக்டரோட நட்பாக இருக்கிறது, அந்த விளையாட்டு வீரர், விளையாட்டு சம்மந்தப்பட்டதில் இருக்கிறவங்களோட தொடர்பு கொள்வது, அவங்களோட நட்பாகவும் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிஷின், அந்த மெக்கானிக்காக இருப்பாங்க சில பேர், அந்த மாதிரி மிஷின் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, அதெல்லாம் வந்து மெக்கானிக்கெலாம் வந்து செவ்வாய் தான். அது மிஷின்னாவே செவ்வாய் தான். அது சம்மந்தப்பட்டவங்களோட தொடர்பு கொள்வது, அந்த மாதிரி தொழில் செய்ய முடிஞ்சால் அந்த மாதிரி தொழில் செய்கிறது. ஆயுதங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, ஆயுதங்கள் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களோட தொடர்பு, அவங்களோட நட்பெல்லாம் வந்து செவ்வாய் யோகராக இருந்தால் அவங்களுக்கு வாழ்க்கை நிலை வந்து யோகமாக தான் இருக்கும். அதே போல் புதன்னா வந்து மாமான்னு சொல்லுவாங்க, மாமனார், மாமா, இவங்கெல்லாம் வந்து அந்த அந்த உறவுகளோட அதிக தொடர்பில் இருக்கிறது, அவங்களுடைய நட்பு அதிகமாக இருக்கிறது. அதே போல் இளம் சகோதர சகோதரிகளோட வந்து நட்பாக இருக்கிறது. இளைய சகோதரர் இருந்தாங்கன்னா, சின்ன வயசில் இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து புதனோட இதில் தான் வருவாங்க. இளைஞர்களாக இருக்கிறவங்க, இப்போ வயசானவங்க இளைஞர்களோட தொடர்பு நட்பு வச்சுக்கிறது புதனோட ஆக்டிவேஷன் இருக்கும். புத்தகங்களை அதிகம் வச்சிருக்க, எப்பவும் படிக்கிறது, புத்தகங்களோட தொடர்பு படுறது, புத்தகங்கள் இருக்கிற இடத்துல அதிகமாக இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த பெயிண்ட்டு அடிக்கிறவங்க, ஜோதிடம் பார்க்குறவங்க, இவங்களோட தொடர்பு அதிகம் இருக்கிறது. ஆசிரியர் தொழிலில் இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்களோட தொடர்பில் இருக்கிறது, அவங்க நட்போடு இருக்கிறது, அதையே தொழிலெல்லாம் பண்ணலாம். அதே போல் பூங்கா, அந்த படிக்கும் அறை, இங்கெல்லாம் வந்து அதிக நேரம் உட்கார்ந்து இருக்கிறது, அங்கே அடிக்கடி போகிறது, இதெல்லாம் வந்து இதை புதன் ஆக்டிவேஷன் பண்ணுறதுல அதிகமாக பலன் தரும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குருன்னா வந்து உங்களுக்கு தெரியும், வீட்டில் பூஜை அறை, கோயில், அதே போல் நல்ல ஒரு கண்ணியமான மனிதர்கள், பெரிய மனிதர்கள், மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கிறவங்க, அதே போல் கணக்கு பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, அப்புறம் இந்த வேதங்கள், கோயில் குருக்களாக இருக்கிறவங்க, அவங்களோட தொடர்பில் இருக்கிறது, அது மாதிரி தொழில் செய்கிறது, எந்த ஒரு தொழிலும் கௌரவத்தோடு செய்யக்கூடிய தொழில் எல்லாமே குருவோட தொழிலாக தான் இருக்கும். அதனால் அந்த தொடர்பில் வேலை செய்கிறது, வேலை பார்க்குறவங்களோட தொடர்பு கொள்வது, குருன்னா பயிற்சி நிலையம் நடத்துகிறவங்க, டியூஷன் கிளாஸ் நடத்துகிறவங்க, ஆசிரியராக இருக்கிறவங்க, இதுவும் குருவோட தன்மையில் தான் இருக்கும். இந்த தொடர்பு வந்து வாழ்க்கை நிலையிலே ரொம்ப அதிகமாக நம்ம வந்து அந்த வாழ்க்கை நிலையோடு ஒட்டி வந்தால் அந்த ஜாதகர் வந்து மிகப்பெரிய யோகத்தோடு இருப்பார். இப்போ சுக்கிரன் யோகராக இருக்கார் அப்படின்னா சகோதரி, பெண் சகோதரி, சகோதரன் கிடையாது, சகோதரிகிட்ட பாசமாக இருக்கிறது, சகோதரி மாதிரி இருக்கிறவங்களோட கூடிய நட்பு இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நிதி நிர்வாகம் பண்ணுறது, நிதி நிர்வாகத்தோட தொடர்பில் இருக்கிறது, வங்கியோட அதிக தொடர்பில் இருக்கிறது. அப்புறம் அந்த அழகு பொருட்கள் அது பிஸ்னஸாகவும் பண்ணலாம், அது பண்ணுறவங்களோட தொடர்புலையும் இருக்கிறது. துணி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், துணினா ஃபேன்சி சம்மந்தப்பட்டது, அது துணினா சந்திரன் வந்துடும். இதுக்கு வந்து ஆடைன்னு எடுத்துக்கலாம். ஆடை, ட்ரெஸ்ஸு, இப்போ ட்ரெஸ்ஸானால் இப்போ எல்லாம் ரெடிமேடு ட்ரெஸ்ஸெல்லாம் நிறைய வருது. அந்த தொடர்பு, அந்த பிஸ்னஸ் செய்கிறது சுக்கிரன் யோகராக இருந்தால். அதே போல் உடுத்தும் உடைக்கு பேர் எல்லாமே வந்து சுக்கிரன் வந்துடுவார். அது மாதிரி தொடர்பில் இருக்கிறது. அப்புறம் இனிப்பு சம்மந்தமான தொழில் செய்கிறது, இனிப்பு தொழில் செய்கிறவங்களோட தொடர்பு கொள்வது, சினிமா சம்மந்தப்பட்டவங்க, டான்ஸில் இருக்கிறவங்க, அதே போல் இந்த டான்ஸு, சினிமா, அதே போல் கண் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யலாம். கண்ணாடி, கண் கண்ணாடி, ஏன்னா சுக்கிரன் தான் கண். அந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்க அந்த மாதிரி நிறைய பலன் கொடுக்கும் சுக்கிரன் யோகராக இருந்தால். அப்புறம் சனி சம்மந்தப்பட்டதுன்னா குறைந்த ஊதியம் வாங்குறவங்களோட, அது சாதாரண வேலை பார்க்குறவங்களோட தொடர்பு கொள்வது. அது மாதிரி பார்த்திங்கன்னா வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, வேலை செய்கிறது. பெரும்பாலும் சனி யோகராக இருந்தால் அவங்க தொழில் செய்யாமல் வேலை செஞ்சாங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அவங்களுக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எண்ணெய் சம்மந்தமான தொழில், எண்ணெய், கால் பாதம் சம்பந்தப்பட்ட, அதாவது காலணி வைக்கிறது, செருப்பு, அது சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறது, அது அந்த தொழில் செய்கிறவங்களோட தொடர்பு கொள்வது. அதே போல் சாதாரண மனிதர்களோட, நிறைய மனிதர்களோட பழகிறது, அதெல்லாம் வந்து சனி சம்பந்தப்பட்ட யோகராக இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருது. அதே போல் பார்த்திங்கன்னா ராகு அப்படின்னா தாத்தா மாதிரி இருக்கிறவங்களோட தொடர்பு கொள்வது, அவங்களோட நட்பாக இருக்கிறது. தாத்தா வயசில் உள்ளவங்களோட ஒருத்தங்க ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்னா ராகு யோகராக இருக்கவங்க மிகப்பெரிய யோகம் உண்டாகும். நிறைய பேருக்கு தெரியாது, அந்த தாத்தாவோட சண்டை போடுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் தாத்தாவோட நட்பாக இருக்கிறது. அது மாதிரி அதிக பயணங்கள் செய்கிறது, வெளிநாட்டு பயணம் செய்கிறவங்களோட தொடர்பு கொள்வது, வெளிநாடு பயணம் முடிஞ்சால் போக முடிஞ்சால் போகிறது. அதே போல் பழைய வீடு, இந்த அந்த அந்த வீடெல்லாம் சரி, பழைய வீட்டில் போய் குடியிருந்தால் அந்த வீடை சரிப்படுத்தினா ராகு யோகராக மாறுவார். அதே போல் மொட்டை மாடியில் போய் அதிக நேரம் இருக்கிறது, இதெல்லாம் ராகு வந்து யோகராக இருக்கிறது. அதே மாதிரி பிளாஸ்டிக் பொருட்களை வந்து இப்போ பயன்படுத்தக்கூடாது சட்டப்படி. ஆனால் பிளாஸ்டிக்கில் சில பொருள்களை வந்து பயன்படுத்தினா அது வந்து ராகு யோகராக இருக்கவங்களுக்கு அது நல்ல யோகத்தை கொடுக்குது. அதே போல் ராகுங்கிற ஒரு அந்நிய மொழி பேசுகிறவங்களோட தொடர்பு கொள்வது. ராகு வந்து அந்நிய மொழியிலே முஸ்லீம் மொழி, ஹிந்தி மொழி, இதெல்லாம் வந்து இந்த அரபு மொழி, ஹிந்தி மொழி கிடையாது, அது அரபு மொழி. அந்த மாதிரி மொழியை பேசுகிறவங்களோட தொடர்பு கொள்வது ராகு வந்து யோகத்தை உண்டாக்குது. அதே போல் கேது வந்து ஒருத்தருக்கு யோகமாக இருக்கணும்னா பாட்டியோட பழகிறது, பாட்டி வயசில் உள்ளவங்களுக்கு உதவி செய்கிறது. ஏன்னா கேதுங்கிறது வந்து பாட்டியை தான் சொல்லும். அதே போல் இந்த முடி சம்பந்தப்பட்டமாக முடி அதிகமாக தலையில் வச்சுருக்கவங்களோட நட்பு கொள்வது, முடி திருத்தகம் வச்சுருக்கவங்களோட தொடர்பு கொள்வது. சில பேர் அந்த தொழிலே கூட செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி வேலை பார்க்குறவங்களோட அதிக நட்பாக இருக்கிறது. செக்யூரிட்டி வேலை, செக்யூரிட்டியை வந்து யூனிஃபார்ம் வேலைன்னு சொல்லி செவ்வான்னு சொல்லுவாங்க, அது கிடையாது. அது கேது தான் செவ்வாய், தனிமைப்படுத்தும். செக்யூரிட்டிங்கிறது எப்பவும் தனியாக தான் உட்காந்துருப்பார். கேது ஒருத்தரை தனிமைப்படுத்தும், அதுதான் உண்மையான கிரகம். அதே போல் அந்த மூலிகை சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, மெடிக்கல் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கவங்க, இதெல்லாம் வந்து கேது யோகருக்கு வந்து அதிக வேலை செய்யும். இதையே வந்து அவங்க வாழ்க்கையிலேயும் எல்லா விதத்துலேயும் அவங்க பயன்படுத்தினா மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உண்டாகும். இது வந்து ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிட்டால் மிகப்பெரிய யோக நிலையை அடையலாம். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.